கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன். அல்லேலூயா. கிருபை உள்ள தேவன் அவர் எப்படி சொல்றார் பாருங்க. எவன் மேல் கிருபை எல்லா காலங்களிலும் அவன் கூடவே இருந்து எல்லாம் நேர்த்தியாக செய்து முடித்து எல்லாத்தையுமே சரியாக அவனுக்கு குறைவே இருக்காது. எல்லாரும் பார்க்குறவங்க வேட்பாங்க. அந்த அளவுக்கு செய்கிற அந்த கர்த்தர் பாருங்க, அவருக்கு சித்தமாய் அவர் சித்தம் கொள்கிறார். ஆனால் செய்ய போகிறார், டிசைட் பண்ணிட்டார். அது வாக்கு மாறாதவர். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்ன அந்த தேவன் இப்பொழுது நமக்குள்ளே இருக்கிறார். நாம் விசுவாசிக்க வேண்டியதான் நம்முடைய வேலை. அவர் சொல்றார், எவன் மேல் கிருபையா எனக்கு சித்தமாக இருக்கும் பொழுது நான் அதை செய்வேன். அவன் மேல் கிருபையா இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய், இரக்கம் அதாவது மன உருக்கம், அதாவது மனிதனுக்கு எல்லா காலங்களிலுமே கிருபையாக இருந்து அவன் சில நேரங்களிலே தவறி விடுகிறான். ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த பூமியானது அங்கே எங்கேயும் சில சூழ்ச்சிகளை செய்து கொண்டு இருக்கிற இந்த பூமியிலே, அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியிலே அவன் மேல் இரக்கம் கொள்கிறார். திருடி நேரத்தில் அவனுக்கு எவ்வளவோ கிருபை கொடுத்து எவ்வளவோ செஞ்சு, தாவீது பாருங்க, அவனுக்கு எல்லாம் சிறு வயது முதல் கொண்டு அவனோடு இருந்த அந்த தேவன் எல்லாம் செய்துக்கிட்டே இருக்கிறார். ஆனால் பாருங்க, அவன் தவறு செய்கிறான், தவறு செய்து ஓடுறான் தப்பிச்சு. அந்த நேரத்திலுமே தேவன் அவருக்கு இரக்கத்தை கொடுக்கிறார். அங்கதான் இரக்கம் நடக்குது. இவ்வளோ நேரம் கிருபையில் இருந்தான், இப்போ அவன் கெஞ்சுகிறான், என்னை மீட்டெடுத்தும் தேவனே, என்னை மீட்டெடும் என்று சொல்கிற அந்த நேரத்தில் தேவன் இறங்குகிறார். அந்த இரக்கம் அப்பொழுதும் அவர் சித்தம் கொள்கிறார். சித்தமாக இருக்கணும். ஏனென்றால் வாக்கு மாறாத அந்த தேவன் அவன் தவறு செய்யும் பொழுது அந்த இரக்கத்தை அவனுக்கு கொடுத்து மறுபடியும் கிருபைக்குள்ளே கொண்டு வருகிறார். பாருங்க, இதை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளமே துள்ளணும். அந்த அளவுக்கு இந்த கிருபை உள்ள தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அதனால் தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது தான். அவர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், அவர் நம்மை எப்படி கொண்டு செல்கிறார், நமக்குள்ளே அவர் எப்படி இருக்கிறார், அவர் எந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறார், அதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி அந்த தேவன் அவர் பாருங்க, இரக்கம் சித்தமாக இருப்பேன், அவன் மேல் இரக்கமாக இருப்பேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அவர் இரக்கத்தை கொடுத்து எப்பொழுதும் உங்களுக்கு கிருபையாய் கொடுத்து உங்களை வழிநடத்துகிற அந்த தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். புதிதாக வந்துடும் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து இந்த கிருபை உள்ள தேவன் உங்களை விட்டு விலகாமல் இருப்பார். ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எங்கு சென்றாலும் அவர் உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் போகிற காரியமெல்லாம் சிறப்பாய் நடத்தி தர தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.